இந்திய அணியோட நட்சத்திர பவுலர் அஸ்வின் பார்த்தீங்கன்னா IPL அவரோட ஓய்வு வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 16 வருட கால அந்த IPL-க்கும் அவருக்குள்ள பிணைப்பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர் வந்து முறிச்சிருக்காருன்னு சொல்லும். ப்ளஸ் அவர் 2009லேருந்து IPL வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த IPL கரியரே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ப்ளஸ் இது வந்து அவரோட ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஒரு ஏமாற்றத்தை தான் தரணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த சொல்லியிருக்காரு. ப்ளஸ் வந்து IPL தான் நான் என்னோடய ஓய்வை வந்து முடிச்சிருக்கேன், IPL தான் என்னோடய ஓய்வு அறிவிச்சிருக்கேன். ப்ளஸ் இருந்தாலும் என்னோடய கரியர் இன்னும் முடியல, நான் வந்து வேறு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கரியரை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அது எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் Ravichandran Ashwin இந்தியாவோட பெஸ்ட்டு ஸ்பின்னர்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டு ஸ்பின்னர். அவர் பார்த்தீங்கன்னா IPL-இல் கொஞ்சம் காலமாக வந்து பார்த்தீங்கன்னா CSK வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து CSK-லேருந்து என்னை விடுவிச்சிருக்குன்னு சொன்னார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து IPL-இல் சரியாக போனேன் 2025 இந்த வருஷம் IPL-இல் சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால் என்னை வந்து விடுவிச்சிருங்க, நான் வேறு டீம் போகிறேன் அப்படின்ட்டு பயங்கரமான ஒரு நியூஸ்லாம் வந்துகிட்டு இருந்தது. ப்ளஸ் அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக அவரே வச்ச மாதிரி செக்கு, நீங்களே என்னை வந்து விடுவிக்க வேணாம், என்னை வந்து வேறு டீம் எந்த டீமும் எடுக்கவும் வேணாம், நானே வந்து IPL-லேருந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு டீசெண்டாக அவரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்ல ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காரு. IPL-இல் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காரு. இவர் 221 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் IPL-இல் அவர் 2009லேருந்து பார்த்தீங்கன்னா விளாண்டுருக்காரு. ஓவராலாக 187 விக்கெட் எடுத்திருக்காரு. IPL-லே ஹையஸ்ட் விக்கெட் டேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து 5வது இடத்துல இருக்காருங்க. இவர் CSK-க்காக மட்டும் விளையாடல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பூனேக்காக விளையாண்டுருக்காரு, ராஜஸ்தான், டெல்லி அப்படின்ட்டு நிறைய டீமுக்காக விளையாண்டுருக்காரு, பஞ்சாப்க்காக விளையாண்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா கேப்டன்சிலாம் வேறு பண்ணியிருக்காரு. பேட்டிங்லேயும் சும்மா வேறு லெவலாக இன்டென்ட் காமிச்சிருக்காரு. பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா IPL-இல் 800 ரன்னுக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிளேயர் ப்ளஸ் IPL-லேருந்து திடீர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறாருன்னா என்ன காரணமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு இந்த வருஷம் 2025 IPL-இல் சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க. சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைனால பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து பெஞ்சில் உட்கார வச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி விளாண்டு போயிருந்தோம்ல, அப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எடுத்துகிட்டு போய் பெஞ்சில் உட்கார வச்சுருந்தாங்க. இதெல்லாம் என்ன நினச்சாருன்னா நம்மளை போய் நம்ம சும்மா போய் அங்கே உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம அதுக்கு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாமே அப்படின்ட்டு அவரு நினச்சிட்டாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா IPL-லேருந்து அவரோட ஓய்வு அறிவிச்சிருக்காரு. ப்ளஸ் வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலும் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் மேட்சஸ்லேயும் அவரோட வந்து ஓய்வு அறிவிச்சதுக்கான காரணம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அவர் வந்து அஸ்வின் வந்து தெளிவாக சொல்லிட்டாருங்க, நான் இப்போ வந்து IPL-லேருந்து ஓய்வு பெற போகிறேன், இனி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கரியர் வந்து முடியல, IPL-இல் என்னோடய ஓய்வு வந்து முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நடக்கக்கூடிய லீக் மேட்சஸில் நான் இனிமேல் விளையாடுறதுக்கான ஆர்வமாக இருக்கிறேன். ப்ளஸ் இனிமேல் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய லீக் மேட்சஸில் நான் விளையாட போகிறேன் அப்படின்ட்டு தெளிவாக ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கவலைப்பட வேணாம்.
IPL தான் இனிமேல் வந்து ரவி அஸ்வின் வந்து நம்ம வந்து பார்க்க முடியாத தவிர, ப்ளஸ் வந்து வெளிநாட்டில் நடக்கக்கூடிய லீக்கில் வந்து கம்பல்சரி வந்து ரவி அஸ்வினை நம்ம பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா T20 மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தினேஷ் கார்த்தி வந்து ப்ளே பண்ணியிருந்தார். லாஸ்ட் இயர் இந்த இது வந்து ப்ளே பண்ணியிருந்தார். அதை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா T20 லீக்கில் இவர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது பங்கு பெறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ்லாம் கிடச்சிட்டு இருக்குது. ப்ளஸ் அதனால் பார்த்தீங்கன்னா அஸ்வினை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி IPL-லேருந்து ஓய்வு பெற்றாலும் நம்ம வந்து அவரை வந்து பார்க்கலாம். ப்ளஸ் வந்து வெளிநாட்டில் நடக்கக்கூடிய league matches, Big Bash, plus வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரி கரீபியன் இந்த மாதிரி எங்கே வேணாலும் நடக்கக்கூடிய மேட்சஸில் இவர் வந்து நம்ம கம்பல்சரி பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம், அஸ்வின் ரசிகர் யாருமே கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். பை.